குறிப்பாக அம்மாவர்களும் போது பல்வேறு திட்டங்களை வளர்ச்சியை கொடுத்து அட்டிக்க திட்டம் அதே போல் ஸ்மார்ட் சிட்டி சாலைகள் அதிகமான கல்லூரிகள் என்று சொல்லிட்டு இந்த மூன்றாண்டுகளாக திமுக அரசு எந்த திட்டமும் இங்கே கொண்டு வரவில்லை மாவட்டத்திற்கு பெட்ரோல் டீசல் தொலை பொறுத்தளவுக்கு திமுக பேசக்கூடாது சொன்ன வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றின முப்பத்தி ஏழு எம்பிகள் பதினாளில் அம்மாவுடைய செலவில் வெற்றி பெற்று அதுபோல் எடப்பாடி இருக்கும் பொழுது காவிரி வேளாண் பாரியம் பெற்றிருக்காக நாடாளுமன்றத்தில் இருபத்தி இந்த முப்பத்தி எட்டு எம்பி திமுக எதுவுமே செய்வார் அனைத்து இந்திய எம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய உல்லாசிவன் புரட்சி தமிழர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியவர்கள் கழகத்துடைய வேட்பாளர்களாக வெற்றி வேட்பாளர்களாக கோவைக்கு கோவை பாராளுமன்றத்திற்கு மச்சந்திரன் அவர்களையும் உள்ளாட்சி நாடாளுமன்றக்கு கப்புசாமி அவர்களையும் ஏலகிரி பாராளுமன்றத்துக்கு லோகேஷ் தமிழ்ச்செல்வர்களையும் அறிவித்துள்ளார்கள் இன்றைக்கு மூன்று பேர் பலரும் இங்கே இருக்கிறார்கள் இன்னும் தமிழ்நாடு முழுவதும் பாண்டித்தேர் உட்பட நாற்பது நாடாளுமன்ற வேட்பாளர்களையும் அஇஅதிமுக அறிவித்து ஒரு இடைத்தேர்தலிலே சட்டமன்ற இடைத்தேர்தல் அடுத்த அதிமுக சார்பாக வேட்பாளரை அறிவித்து இன்றைக்கு அதிமுக எடப்பாடியார் தலைமையிலே வெற்றி கூட்டும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவில் மட்டுமல்ல ஏழாவது கட்சியாக இந்தியாவின் கட்சியாக ரெண்டு கோடி முடிப்பேற்பட்ட கட்சியாக அன்னாக இருந்தால் இன்றைக்கு எடப்பாடி தலைமையிலே வெற்றி வேட்பாளராக எங்கள் பொறுக்க அறிவித்துள்ளார்கள் கண்டிப்பாக வெற்றி உறுதி ஏனென்றால் இன்றைக்கு அளத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய வெற்றி வேட்பாளர்கள் இன்றைக்கு சிறப்பானவர்களை தேவை மட்டுமல்ல படித்தவர்கள் மட்டுமல்ல இந்த கழகம் உள்விழா கண்ட கழகம் முப்பத்தி ஓர் ஆண்டுகள் ஆளுகின்ற கட்சியாக இருந்து குறித்தவர் அம்மா அந்த எடப்பாடி என்று பல்வேறு திட்டங்களுக்கு குறிப்பாக இந்த மூன்று வேட்பாளர்கள் கோவை அதே போல நீலகிரி திருப்பூர் இதெல்லாம் இந்த குறிப்பாக இந்த பகுதிக்கு மிகப்பெரிய வளர்ச்சி குறிப்பாக அம்மா அம்மாவது பல்வேறு திட்டங்களை ஐம்பது ஆண்டு வளர்ச்சியை கொடுத்து இன்றைக்கு அட்டிக்க திட்டம் அதே போல சிட்டி கூடு திட்டங்கள் பாலங்கள் சாலைகள் அதிகமான கல்லூரிகள் என்று சொல்லிகிட்டே போன மிகப்பெரிய வளர்ச்சியை இன்றைக்கு எங்கள் அஇஅதிமுக கொடுத்துள்ளது எடப்பாடியார் கொடுத்துள்ளார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இந்த மூன்றாண்டுகளாக திமுக அரசு எந்த திட்டமும் இங்கே கொண்டு வரவில்லை ஆகவே பொதுமக்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கிறார்கள் திமுக வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க இன்றைக்கு தெளிவாக இருக்கிறார்கள் ஆகவே கண்டிப்பாக எங்களது மூன்று வேட்பாளர்கள் மட்டுமல்ல கோவை பொள்ளாச்சி நீலகிரி மட்டுமல்ல இன்னும் இங்கே திருப்பூர் ஈரோடு உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதியும் உட்பட வெற்றி பெறுவோம் சட்டமன்ற இடைத்தேர்தல் தொகுதியும் வெற்றி பெறுவோம் கண்டிப்பாக இந்த வெற்றி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எதிரொலித்து மீண்டும் முதலமைச்சராக எடப்பாடியார் வருவார் இன்றைக்கு கட்சியில் கட்சி ஆட்சி இன்றைக்கு இங்கே வந்து விளாட்றாங்க இன்றைக்கு கோவை மாவட்டத்திற்கு திட்டங்கள் தந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அஇஅதிமுக அது மட்டும் இல்லை பெட்ரோல் டீசலை தொலை பொறுத்தவரைக்கு திமுக பேசக்கூடாது சொன்ன வாக்குறுதியில் எதுவுமே நிறைவேற்ற ஐநூற்றி இருபது வாக்குறுதியில் இருந்தாங்க அதை எங்களுடைய பகுதியான எடப்பாடி அவர்கள் தெளிவசி எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை ஆகவே அஇஅதிமுக வாக்குறுதி தந்தால் நிறைவேற்றுவது அது மட்டும் இல்லை முப்பத்தேழு எம்பிகள் அதிகாரில் அம்மாவுடைய தலைமையில் வெற்றி பெற்று அதுபோல் எடப்பாடியாக பொழுது காவிரி வேளாண்மை பாரியம் நாடாளுமன்றத்தில் இருபத்தி நாலு முப்பத்தெட்டாம் திமுக எதுவுமே செய்யலாம் ஆகவே இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு உரிமையை மீட்க எங்களது அண்ணா முக்க மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்ற கண்டிப்பாக உரிமையை மீட்டெடுப்பார்கள் ஆகவே எங்களுக்கு வெற்றி உறுதி ஏனென்றால் சொன்னதை செய்யக்கூடிய இயக்கம் அதிமுக அதே போல சொன்னதை சொன்னதை செய்யக்கூடிய இன்றைக்கு எங்களுடைய தலைவர் பொதுச் செயலர் முன்னாள் முதலமைச்சர் அருங்காளர் முதலமைச்சர் எடப்பாடி அவர் இருக்கின்றனர் மக்கள் தெளிவாயிற்கால்